ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை வலிமையூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரம் நவகோள்களில் மனோகாரகனாகிய சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் உச்ச ஸ்தானத்தில் அமரக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி. அதனால் சந்திரனுக்கு ரோகிணி ரொம்ப நெருக்கமான நட்சத்திரம். அப்போ ரோகிணியை தான் பிடிக்கும் அப்படின்னு நம்முடைய புராண வரலாறுலாம் சொல்லும். அதனால தான் வந்து சந்திரன் வந்து ரோகிணியை வந்து ரொம்ப அதிகமாக விரும்புவதாகவும் வரலாறுகள்லாம் சொல்லும். அப்போது இந்த இயல்பாகவே இந்த நட்சத்திரத்திற்கு சந்திர ஆதிபத்தியம் அதிகமாக இருக்கும். சந்திர ஆதிபத்தியம்னா மனம் வந்து எல்லாரோடையும் அன்பாக பழக வைக்கும், அழகான தோற்றத்தை உருவாக்கி கொடுக்கும், நிறைய ஆசைகளை வந்து வச்சிருப்பீங்க, அதெல்லாம் நிறைவேற்ற துடிப்பீங்க, சாஸ்திர நம்பிக்கைகள்லாம் உங்களுக்கு இருக்கும். அப்போது எல்லாரோடத்தையும் அன்பாக பழகக்கூடிய தங்களுக்கு மனம் விரும்பும் மணாளன் வருவான். நிறைய ஒரு அட்வான்டேஜ் இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு இருக்குது. சரி, இந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கு ஒவ்வொரு அதிபதிகளும் வந்து இருக்காங்க, நட்சத்திர அதிபதினு இருக்கிறாங்க. அப்போ நட்சத்திர அதிபதி சந்திரன்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க. ஆனால் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அதிதேவதைகள் அதிதேவர்கள்னு இருக்கிறாங்க. அப்போது உங்கள் நட்சத்திரத்திற்கு உண்டான அதிதேவர், அந்த அதிதேவரை வணங்கும் பொழுதுதான் ஜென்ம நட்சத்திரம் வலுவடையும். அப்போ அந்த ஜென்ம நட்சத்திரத்தை நாம் வலுவடைய செய்ய வேண்டும் என்றால் அதிதேவர்களை வணங்க வேண்டும், அந்த அதிதேவதைகளையும் வணங்க வேண்டும். ஆனால் உங்கள் நட்சத்திரத்திற்கு அதிதேவர் தான். வருஷாத்திய நூல்கள் எல்லாம் வந்து அதிதேவராக உங்கள் நட்சத்திரத்துக்கு பிரம்மனை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த பிரம்மனை நீங்கள் வணங்க வேண்டும். ஏனென்றால் அந்த பிரம்மனை வணங்கும் பொழுதுதான் நட்சத்திரம் பலமடையும். அந்த நட்சத்திரக்காரர்கள் எல்லாம் உங்கள் அந்த இதில் நீங்களும் பலமடைவீங்க. எதனால் என்றால் உங்கள் ராசிக்கு, அதாவது ரிஷப ராசிக்கு சந்திரன் வந்து பிரவேசிக்கிற காலத்தில் வேகமாக நகர்ந்துட்டு வர்றாரு. அப்போ ரோகிணியும் அவர் கடந்துட்டு வருவார். அப்போது இந்த பிரம்ம வழிபாட்டுகள்லாம் நீங்கள் செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். எப்படி பலன் கிடைக்கும் அப்படின்னா, சந்திரகாந்த சக்தியை நீங்கள் பெறலாம். அப்படி பெறும் பொழுது உங்கள் உடல் மனம் எல்லாமே ஒரு நல்ல அலைவரிசையில் வரும். எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். உடல் வளம் மனவளம் எல்லாமே நன்றாக இருக்கும். உங்கள் மற்ற கோள்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமில்லாத சூழ்நிலையிலையும் இந்த ஒரு வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது அது ஒரு நல்ல ஒரு அதிர்வலைகளை உங்களுக்கு தரும். அது நல்ல விஷயங்களை தரும். அதுவும் உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளன்று தான் பண்ண வேண்டும். உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளை மாதம் ஒரு முறை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் தினசரி கேலண்டரில் பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரம் தெரியும். அந்த ஜென்ம நட்சத்திரம் வந்து வரக்கூடிய அந்த காலகட்டத்தை எடுத்து நீங்கள் இந்த விஷயங்களை நான் மேற்கொண்ட சொன்ன அந்த அதிதேவரை நீங்கள் வணங்க வேண்டும். அப்படி வணங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல விதமான வாழ்க்கை வளங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த இந்த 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 மாதிரி ஒரு காலகட்டத்தில் நீங்கள் பிரம்ம அந்த ஒரு கோயில்களுக்கெல்லாம் உங்களால் போக முடியலைனாலும் மனதுடைய வழிபாடுகள் பண்ணுங்க. அதாவது உங்கள் பித்திருக்கள் வழிபாடு, இந்த மாதிரி வழிபாடுகளை வந்து பண்ணுங்க. ஒரு சிவன் கோயிலுக்கு உண்டான வழிபாடுகளை நீங்கள் போகலாம். சில கோயில்களில் வந்து பிரம்மனுக்கு தனியாக ஒரு இது இருக்காது. அப்படிங்கிறப்ப நீங்கள் சிவனை வந்து வணங்குங்க. இது இல்லாதவர்களுக்கு நான் சொல்லக்கூடியது. இந்த அதிதேவர்களை நீங்கள் வணங்கும் பொழுது அந்த ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அங்கே வந்து நீங்கள் பூஜை முறைகள் உங்களுக்கு அந்த பிரீத்தி என்ன கொடுக்கணுமோ அதையெல்லாம் கொடுத்துக்குங்க. அப்போது ஒரு நல்ல ஒரு அதிர்வைகள் நீங்கள் பெற்று உங்கள் வாழ்வை நீங்கள் வளம் பெற வையுங்கள். நன்றி.